நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்துல ஸ்டார் சினிமாஸ் முகேஷ் டி செல்லையா தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய கொம்பு சீவி திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போறோம். இந்த படத்தினுடைய பெயரை ஆரம்பத்திலிருந்து கேட்க ஆரம்பிச்சதுல இருந்து படம் எப்போ ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸை எல்லாருக்கிட்டையும் உருவாக்கி இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தினுடைய இயக்குனர் பொன்ராம் அவர் வந்து காமெடிக்கு தனித்துவம் அப்படிங்கிறதும் தாண்டி இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் காமெடியாக இருக்குமா அல்லது வேறு ஜானரில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் வைத்திருந்தது. படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எப்படி இருக்கு படம் பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தினுடைய கதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நைன்டீன் நைன்டி ஃபோரில் நடந்த ஒரு சம்பவத்தின் பின்னணியில் இந்த படம் இயங்குது அப்படிங்கிறதும், இது ஒரு உண்மை சம்பவத்தின் பின்னணியில எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்தே படத்தினுடைய தொடக்க நாள் பூஜையிலிருந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி வரைக்கும் சொல்லப்பட்டு கொண்டே இருந்தது. அது இந்த படத்தை மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உண்மை சம்பவத்திற்குள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆவலோட தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த உண்மை சம்பவம் என்ன, எதை ஒட்டி இந்த படம் நகருது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, நைன்டீன் நைன்டி ஃபோர் அந்த காலகட்டத்தினுடைய பின்னணிக்குள்ளர நடக்கிற சம்பவம். வைகை டேம் கட்டும் பொழுது பன்னிரெண்டு கிராமங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த டேமுக்கு கீழே வந்து காணாமல் போனதும், அங்க வசித்த மக்கள் வாழ்வாதாரத்திற்காக வேறு இடத்தை அரசாங்கம் கொடுத்ததும், அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பன்னிரண்டு கிராமங்களில் வசித்தவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்பட்டது தாண்டி அவர்களுடைய வாழ்க்கைக்கு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சது அப்படிங்கிறத ஒரு பின்னணியான ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு ஒரு கதையை பின்னி இருக்கிறாங்க. ரொக்கசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதாபாத்திரம். அந்த ரொக்கசாமி வந்து Sarathkumar. அவர் வந்து அந்த ஊரினுடைய ஒரு மிகப்பெரிய தாதா. அவர் தான் வந்து வச்சது சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்தில் அந்த வாழ்வாதாரம் இழந்த ஒரு வீட்டுல ஒரு பையன் பாண்டி. இந்த பாண்டியுடைய அப்பா இறந்து போயிடுறாரு. அம்மாவுடைய வளர்ப்புல வாழ்ந்துகிட்டு இருக்காப்புல பாண்டி. பாண்டியினுடைய வாழ்க்கையில அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. தனித்து விடப்படுறான், அனாதையாக்கப்படுறான். அனாதையாக்கப்பட்ட இந்த பாண்டியை தன்னுடைய ஆஹ் வீட்டுக்கு அழைத்து வந்து ஆதரவு கொடுக்கிற Sarathkumar. இப்ப இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ரேப்போ ஆயிடுது. ஆஹ் அவனுடைய வளர்ச்சியில் ரொம்ப ரொம்ப அக்கறை காட்டுற நம்மளுடைய Sarathkumar ரொக்கசாமி. ஸோ கஞ்சா கடத்துறது அவங்களுடைய மிகப்பெரிய வேலை. அந்த ஊர்ல அந்த மலை பகுதியில வளரக்கூடிய கஞ்சாவை கஞ்சா செடிகளை வந்து வெளியிடத்துக்கு வந்து விற்பனை செய்யறது அவங்களுடைய வேலை. அது வந்து கடத்தல் வேலையாவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பின்னணி. ஸோ இதற்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதை. ஸோ கதைப்படி பார்க்கும்போது ரொக்கசாமியை ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பாண்டிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, பல லட்சங்கள்ல பல கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்தை விரிச்சு அது மேல படுக்கணும் அப்படின்றது அவருடைய அல்டிமேட் கனவு. ரொக்கசாமி என்கிற ஒரு கஞ்சா கடத்தக்கூடிய ஒரு பெரிய மனிதர், அவர் எடுத்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனாதையாக்கப்பட்ட பாண்டி என்கிற பையன், இந்த இருவருக்கும் மத்தியில இருக்கக்கூடிய பாசம், இவர்கள் சேர்ந்து கடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த கடத்தலுக்கு துணையாக இருக்கக்கூடிய பணத்தை மக்களுக்காக செலவு செய்யறதுக்கு உதவி செய்யறாங்க. அந்த ஊர் பஞ்சம் பிழைக்கிற சமயத்துல அவர்களுக்கு இந்த பணம் உதவியாக இருக்கு. அந்த ஊருக்கு ஒரு காவல் நிலையம் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டரா பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தார்னிகா வராங்க. ஸோ தார்னிகா இவர்களுடைய கஞ்சா கடத்தலுக்கு எதிராக நிற்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு எஸ்பி வரார். எஸ்பிக்கும் கஞ்சா கடத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கும் நடக்கக்கூடிய சின்ன உரசல், இன்ஸ்பெக்டர் வரக்கூடிய தார்னிகாவுக்கும் பாண்டிக்கும் லேசான காதல் வருது. இதற்கு மத்தியில் இவர்கள் வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாவுக்கு ஒரு பிஸ்னஸ் பேசி இந்த கஞ்சாவை கடத்துவதற்காக ஆந்திர மாநிலத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அது போயிட்டு வர்றதுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய மிகப்பெரிய விஷயம் தான் இந்த படத்தினுடைய கதை. அவங்க அந்த அஞ்சு கோடி ரூபாய் எடுத்துன்னு வந்தாங்களா, இந்த ஐந்து கோடி ரூபாவை எதற்காக எடுக்க வந்தாங்க, அது அவங்களுக்கு போய் சேர்ந்ததா, பாண்டி சின்ன வயசுல ஆசைப்பட்ட மாதிரி விரித்து பணத்தின் மேல படுத்து தூங்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஆசை நிறைவேறியதா அப்படிங்கிற ஒரு சிம்பிளான விஷயத்தை ஒரு மிகப்பெரிய லாஜிக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்துக்காக காமெடி ஜானருக்குள்ள வச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல Shanmugapandian கதாநாயகனாக நடிச்சிருக்கார். அதாவது பாண்டி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல முதல்ல ஒரு பத்து பதினைந்து நிமிடம் படம் வந்து கட கட கடன் ஓடுது. அந்த பதினைந்து நிமிடத்துல ஒரு பத்து நிமிடத்திற்கு அவர் எங்கெங்க தேடுறதுக்குள்ள வராரு உள்ள. அதற்கப்புறம் எந்த ஃப்ரேம்லையும் அவர் இல்லாமல் இல்லை. படத்தினுடைய கடைசி ஃப்ரேம் வரைக்கும் அவர் இருந்துகிட்டே இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் அவரை நிறுத்தி இருக்கிறார் படத்தினுடைய இயக்குனர் பொன்ராம். படம் முழுக்க அவர் வந்து கஞ்சா கடத்தல் சம்பந்தமாகவோ ஒரு இன்னசென்ட்டான ஒரு படிப்பு அறிவற்ற ஒரு மனிதனாகவோ அவரை வந்து ஒரு ஹீரோயிசம் பின்னணியில சொல்லாமல் அது ஒரு பெரிய விஷயமா காட்டி அவரை வந்து கொண்டு போறது ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் கூட இந்த படத்திற்கு இது போதுமானது அப்படிங்கிற மாதிரி நம்மளால நியாயப்படுத்திக்க முடியுது. ஆஹ் சண்முக பாண்டியன் பல காட்சிகள்ல கேப்டன் விஜயகாந்தை அப்படியே ஞாபகப்படுத்துகிறார். தூரத்து இடிமுழக்கம் படத்துல விஜயகாந்த் பார்த்த ஒரு சாயல், அந்த கண் பார்வை எல்லாமே இதுலயும் ஒரு சில காட்சிகளை க்ளோஸ் அப் ஷாட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே தெரியுது. ஆஹ் அப்பாவுடைய ரிசம்பிளன்ஸ் இல்லாமையா இருக்கும் மகனுக்கு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அந்த மாதிரி சண்முக பாண்டியன் இதுல இருக்கார். பேக்கேஜா ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு நகைச்சுவை கதைக்குள்ளர சண்முக பாண்டியனை பயன்படுத்தி இருப்பது இயக்குனருடைய யுக்தி அப்படின்னு சொல்லிக்கலாம். தார்னிகா வந்து இந்த படத்துல வந்து ஒரு இன்ஸ்பெக்டராக, அதாவது அழகு இன்ஸ்பெக்டராக வந்திருக்காங்க. ஒரு என்ன சொல்றது, இந்த படத்துல அவங்க வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் தேவை அப்படின்னா ஒரு ஆண் போடுறதோட ஒரு பெண்ணா போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி ஜானருக்குள்ள ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு காமெடி சிரிப்பு போலீஸ் மாதிரியே வராங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. ரெண்டு பாடல்களுக்குள்ள பாண்டி சண்முக பாண்டியனுடன் சேர்ந்து அவங்க நடந்து வர மாதிரி, பாடுற மாதிரி, ஆடுற மாதிரி ஒரு சில காட்சிகளை வச்சிருக்காங்க. ஸோ டூயட் அப்படிங்கிற மாதிரி பெருசாக இல்லைன்னா கூட இந்த படத்தில் அவர்களை ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. மிக நெருக்கமான காட்சிகளாக இல்லாமல் இதை தவிர்த்திருப்பது படத்துக்கான கூடுதல் பலம் கூட சொல்லிக்க முடியும். இந்த படத்துல Sarathkumar உடைய நடிப்பு வந்து அதிகமாக பேசப்படும் அப்படின்னு சொல்லலாம். சமீப காலமாக Sarathkumar நகைச்சுவை கலந்த கதாபாத்திரங்கள் நடிக்கிறதும் தன் வயசுக்கு ஏற்ற மாதிரியான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்கிறதுமே அவருடைய விஷயம் வந்து பாராட்டக்கூடியதாக இருக்கு. பல இடங்களை சிரிக்க வைக்கிறார் மனிதர். தன்னுடைய ரோல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நடிச்சிருக்கார். அது ஒரு காமெடி கலந்த ஒரு கதாபாத்திரம். பாசக்கார ஒரு அனாதை பையனுக்கு வாழ்க்கை தரக்கூடிய அல்லது அந்த ஊருக்கு பெரிய மனிதனாக இருக்கக்கூடிய இப்படி பல அடையாளங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரை தன்மே தன்மேல் சுமத்தி கொண்டு ஒரு நகைச்சுவையுடன் அவர் நகர்ந்து இருக்கக்கூடிய விஷயம் பாராட்டும்படியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல நகைச்சுவைக்காக கல்கி ராஜா ரொம்ப அழகா பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். படத்துல முக்கால்வாசி காட்சிகள்ல Sarathkumar ஓடையும் சண்முக பாண்டியனுடன் இணைந்து அவர் பண்ணியிருக்கக்கூடிய காமெடி வந்து படத்திற்கு பலம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல எதிர்காலம் இருக்கு கல்கி ராஜாக்கு. அவருடைய டைலாக் டெலிவரி, அவர் பேசக்கூடிய விஷயம், அவருடைய அந்த நகைச்சுவைக்கே ஏற்பட்ட உடன்படக்கூடிய உடம்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவர் வந்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு நகைச்சுவை நடிகராக மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி வர காலங்களில் அவர் நகைச்சுவை நடிகராக வரலாம் அல்லது குணச்சித்திர கதாபாத்திரமாக மாறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல இரண்டு கான்ஸ்டபிள்கள் காட்டுறாங்க. ஒன்று வந்து ஜார்ஜ் மரியான், இன்னொரு பக்கம் காளி வெங்கட். ரெண்டு பேருமே காமெடியா பண்ணியிருக்காங்க. காளி வெங்கட்டை இந்த படத்துல காமெடிக்காகவும் ஜார்ஜ் மரியானை காமெடியாகவும் பயன்படுத்தி படத்தை வந்து நகைச்சுவைக்கு மட்டுமே முக்கால்வாசி இடத்தை கொடுத்திருக்கிறது ஒரு பெரிய பலம். படத்தை சிரித்து ரசித்து பாருங்க அப்படின்ன மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருப்பது இந்த படத்தினுடைய கூடுதல் பலம் கூட நான் சொல்லிக்க முடியும். அது மட்டும் இல்லை, இந்த படத்துல வந்து எஸ்பிஆர் நடிச்சிருக்கக்கூடியவருடைய நடிப்பு வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட நடிப்பு அப்படிங்கிறத கடந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம திரும்பி பார்க்குறோம். அந்த அளவுக்கு அவருடைய அந்த பாத்திர படைப்பு வந்து ஒரு நகைச்சுவை கலந்தும் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் ஒரு சைக்கோத்தனமான அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப அழகாவே ரசிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். பாலசுப்ரமணியம் படத்தினுடைய ஒளிப்பதிவாளராக வேலை செஞ்சிருக்கார். ரொம்ப அழகான காட்சி, எல்லா இடத்துலையுமே ரொம்ப நேர்த்தியான கேமரா, ரொம்ப ப பார்க்கறதுக்கு உறுத்தாத அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிற விதம் வந்து பாராட்டக்கூடிய விஷயம். பாலசுப்ரமணியம் இந்த படத்தில் சண்முக பாண்டியனை ரொம்ப அழகாக காட்டியிருக்கார் அப்படிங்கிறத தாண்டி கதாநாயகி தார்ணிகாவையும் அழகாக காட்டியிருக்கிறார். அந்த ஊர், அப்புறமா வந்து அந்த மலைப்பகுதி, அப்புறமா வந்து அந்த சேசிங் சீன்ஸ், இதெல்லாமே வந்து அவருடைய கேமரா மிக முக்கிய அளவிற்கு பங்காற்றி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி படத்தொகுப்பாளர் தினேஷ் பொன்ராஜ். தினேஷ் பொன்ராஜ் வந்து படத்தினுடைய படத்தொகுப்பாளர், எடிட்டிங் பண்ணியிருக்கார். படத்துக்கு வந்து தொய்வு இல்லாமல் மிக அழகாக செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது படத்தினுடைய வெற்றிக்கு அவருடைய பங்களிப்பும் துணையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு வந்து இசை வந்து யுவன் சங்கர் ராஜா, ஸ்நேகன், யுகபாரதி, பா விஜய் இப்படி மூணு பேர் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சிலரும் பாடல் எழுதியிருக்காங்க. பொன்ராமும் ஒரு பாடல் எழுதியிருக்கார். ஸோ இந்த படத்துல பாடல்கள் கவனிக்கப்பட்டாலும் கூட இதுல வந்து முழுக்க முழுக்க பின்னணி இசையால் மிக அழகாகவே படத்தை செதுக்கியும் அதே போல வெற்றிக்கு துணையும் செய்திருக்கிறது யுவன் சங்கர் ராஜாவின் இசை அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னு நினைச்சேன்னா பொன்ராமுடைய டைரக்ஷன் தான். படம் வந்து காமெடி அப்படிங்கிறதும் நைன்டீன் நைன்டி ஃபோரில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தினுடைய பின்னணியில் நாங்கள் கதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை ஆரம்பிச்சுட்டு முழுக்க முழுக்க காமெடியில் கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாருங்கள், ஒரு ரெண்டரை மணி நேரம் சிரித்து ரசித்து வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் இந்த படத்திற்கு நம்ம வந்து வாழ்த்து சொன்னாலும் இத்தனை பாராட்டுகளுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்னன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதும், கதாபாத்திரங்களை ஒரு காமெடியான ஒரு காமெடி பீஸாக போலீஸ்கள் எல்லாமே ஜோக்கர்களாக காட்டுவதும் ஒரு விதமான சலிப்பு கட்டு தட்டுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஞ்சா கடத்துதல் என்பது ஒரு மிகப்பெரிய தொழிலாகவும், கஞ்சா தான் ஒரு மிகப்பெரிய தொழில் மாதிரியும், அந்த கதைக்குள்ளார இருக்கிற விஷயத்தில் எதுவும் நல்ல விஷயமா பேசாத மாதிரியும், கஞ்சா கடத்துறது, கஞ்சா எடுக்கிறது, கஞ்சா விற்கிறது, இப்படியே படம் முழுக்க ஓட்டுறதப்ப நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி மயக்க நிலையை உண்டாக்கி விடுகிற ஒரு தொய்வை இந்த படம் ஏற்படுத்துது அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தத்தையும், ஒரு பலமான காட்சின்னு சொல்ல முடியாது, பலவீனமான ஒரு பின்னணியாக மாற மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு படத்தை வேறு தளத்திற்கு நகைச்சுவை என்ற பெயரில் நம்ம வந்து இன்னொரு களத்தை நோக்கி போகும்போது இப்படிப்பட்ட சில விஷயங்களை தவிர்த்திருந்தால் இது இன்னும் ஆகச்சிறந்த திரைப்படமாக மாறி இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க நகைச்சுவை தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல கதைக்களத்துடன் போகுது. செகண்ட் ஹாஃப் என்னடா நடக்க போகுதுன்னு பார்க்கும்போது எங்கே போகிறதுனே தெரியாமல் திசை தடுமாறி போய் சுற்றி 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 எங்கோ ஒரு வகையில் போய் படத்தை முடிக்கணுமேன்றதுக்காக முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. ஆனால் அந்த படத்தை இன்னும் வேறு தளத்துக்கு இட்டு போயிருந்தாங்கன்னா இன்னும் அழகான ஒரு படமாக, இன்னும் வெற்றி திரைப்படமாக கொம்பு சீவி என்கிற பின்னணிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மற்றபடி இந்த படம் வந்து நகைச்சுவையில் ரசிக்கக்கூடியதாக இருக்கு. வசனங்கள் எல்லாமே சிரித்தாலும் ஒரு சில வசனம் அபூர்வமாக அத்தி பூத்தார் போல் ஆச்சரியம் நிரம்பிய கனமான வசனமாக வந்து விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா அதாவது ஒரு இடத்துல சொல்லுவாங்க, வைகை ஆற்றுல பன்னிரெண்டு கிராமங்கள் போயிடுச்சு, இந்த கிராமங்கள் மூழ்கிடுச்சு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களே, இத்தனை ஊருக்கு தண்ணி கிடைக்குது தெரியுமா அப்படின்ட்டு ஒரு வ கேரக்டர் பேசும்பொழுது Sarathkumar சொல்லுவார், அவங்களுக்கு தண்ணி கிடைச்சிடுச்சுமா, நாங்கள் தண்ணி இல்லாமல் நிற்கிறோம் இல்லையா அப்படிங்கிற அந்த வசனம் வந்து உள்ளபடியே ஒரு காயப்பட்ட ரணப்பட்ட வசனத்தினுடைய பின்புலம் அதை மட்டும் இந்த படத்தை வந்து கவனிக்க வச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒட்டுமொத்தமாக சண்முக பாண்டியனுக்கு இந்த படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா படம் ரசிக்கக்கூடியதாக, எந்த லாஜிக்கும் பார்க்காமல், நீங்கள் வந்து கதையிற்குள்ளார இருக்கக்கூடிய லாஜிக் ஓட்டைகள்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு ஒட்டுமொத்தமாக ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொம்பு சீவி உங்களுக்கு ஒரு என்டர்டைன்டு மூவியாக இருக்கிறது, வந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். படத்தை பற்றின விமர்சனத்துக்கு நீங்கள் என்ன மதிப்பெண் தர போகிறீங்க? இந்த படத்திற்காக உங்களுடைய விமர்சனம் என்ன? கீழே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சரியா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.